ஆமென். ஒரு வேத வாக்கியத்துக்குள்ளாக திருப்பிக் கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியத்தை பனிரெண்டு பதிமூன்றாம் வாக்கியத்தை நம்ம எடுத்து வாசிக்க கேட்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்றாம் வாக்கியம்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள்.
உன்னிடத்தில் இருந்து தோன்றினவர்கள், ஆம், உன்னிடத்தில் இருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள்.
பூர்வ கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய்.
தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய்.
திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கிற பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பேர் பெறுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் அழகாய் சொல்கிறது, பாழாய் கிடக்கிறதை நாம் என்ன செய்வோமாம்? ஆதி நாட்கள் போட்ட அஸ்திபாரங்கள் உண்டு, கட்டி எழுப்பணும். பல பேர் வீடை கட்டுவாங்க, ஆனா என்ன செய்ய முடியாது, எழுப்ப முடியாது. அஸ்திபாரத்தை போட்டுடுவாங்க, செவரை எழுப்பிடுவாங்க, மேல் தளத்தை போட முடியாது. பல பேர் பதினஞ்சு வருஷம் அப்படி கிடக்கு. நிறைய ஜெப குறிப்புகள் எனக்கு என்ன செய்தது அப்படியாக வந்தது. பாழாய் கிடக்கிற ஸ்தலத்தை வேதம் சொல்லுகிறது, நீ கட்டுவாய். இல்லம்மா, நான் எங்கேயுமே கட்டி வைக்கலையே, நான் எங்கேயும் கட்டி வச்சுட்டு வரலையே அப்படின்னு நம்ம நினைப்போம்னா, ஆண்டவர் அப்படி இடத்தை நம்ம கட்டும் படுகின்ற பலத்தை நமக்கு தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஆவிக்குரிய ஒரு அர்த்தமும் உண்டு. கிறிஸ்துவுக்குள் கட்டப்பட்டு நிறுத்தப்பட்டு கிடக்கின்ற விசுவாசம் உண்டு. ஆனா நாட்கள் சூழலை காண காணும் பொழுது அவர்கள் இன்னும் வளராதபடி இருப்பார்கள். தேவனுக்குள் அன்பு கூர்ந்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்கு வளராதபடி அப்படியே நிறுத்தப்பட்ட ஜனங்களும் உண்டு. அவர்களையும் நாம் கட்டி எழுப்பும்படியாய் கர்த்தர் நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அஸ்திபாரம் போட்டு வைத்திருக்கு, கட்டடத்திற்குரிய சூழல் இல்ல. பல நாட்களாக பல நாட்களாக கர்த்தரை விட்டு விலகி போனவர்களும் உண்டு. அவர்கள் எல்லாரையும் கிறிஸ்துக்குள் கட்டி எழுப்ப ஆண்டவர் உன்னை என்னை ஆண்டவர் நிறுத்தி வைத்திருக்கிறவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கட்டி எழுப்புகிற ஜனம், தேவனுக்காக எழும்பி பிரயாசப்படுகின்ற ஜனம், அப்படிப்பட்ட அழைப்பை பெற்றிருக்கிற நாம் ஆண்டவருக்காக நிற்கப்பட வேண்டும். பரலோகத்தினுடைய இடங்கள் எல்லாம் தேவ ஆத்துமாக்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கிற நாம், நமக்கு ஒரு விஷயத்தை கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அடுத்த வாக்கியத்தை வாசிங்க.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி
என் பரிசுத்த நாளாகிய ஆம் ஓய்வு நாட்களிலே நீ இஷ்டமானவைகளை செய்யாதபடி, ஆம், உன் கால்களை விலக்கி உன் வழிகள் படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானவைகளை செய்யாமலும் சொந்த பேச்சை நீ பேசாமலும்
காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உன் வழிகளின்படி உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் சொந்த பேச்சை பேசாமலும் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமை
மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாள் என்றும் மகிமையுள்ள நாள் என்றும் என்ன சொல்லப்படுகிறது?
மகிமையுள்ள நாள் என்றும் அதை மகிமையாக எண்ணுவாயானால்.
ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணணுமா, யோசிக்கணுமா? தேவனுடைய ஆலயம், தேவனுடைய நாள், தேவனை ஆராதிக்கின்ற நாள் என்றதை எண்ணப்பட வேண்டுமா? இப்படியா மகிழ்ச்சியாக மகிமையாக அந்த நாளை சிறப்புடைய நாட்களாய் நம்ம எண்ணப்பட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தானே, ஓய்வு நாளுக்கு நான் என்ன ஆராதனை, இன்னைக்கு பார்த்து டியூட்டி, இன்னைக்கு பார்த்து சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு, அசட்டை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். நாட்களை தேவனை தேடுகின்ற உணர்வுல உண்டோ என்று பார்க்க கர்த்தர் மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறார். ஆனா ஆராதிக்க உணர்வற்ற ஜனங்களாக அங்கே இருக்கப்படுகிறார்கள். யார் இவங்க? பாழான இடத்தை கட்டி எழுப்பப்படுபவர்கள்.
யார் இவர்கள்? பாழான இடத்தை கட்டி எழுப்பி கடவுளுக்காக நிலைநிறுத்தப்படுபவர்கள். ஏமா என் வீடு இடிஞ்சிருக்கு, அதை கட்டி எழுப்பினா சந்தோஷம் வருது இல்ல? வருதா இல்லையா? பல ஆண்டுகளா நான் முயற்சி செய்து கொத்தனாரை கூப்பிட்டேன், பொருளை வாங்கி கொடுத்தேன், ஆனாலும் அதை முடிக்க முடியல, கஷ்டம் வருதா இல்லையா? அப்ப தேவனுக்குள்ளாக பிள்ளைகள் வளரப்படாமல் இடிக்கப்பட்டு, சொந்த பந்தங்கள், பெற்ற பிள்ளைகள், உறவுகள் இடிக்கப்பட்டு இருக்காங்கன்னா நீ நானும் தான் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறோம். நம்மளை நம்பி கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் கிறிஸ்துக்குள் வளர்க்கப்பட வேண்டும். அந்த பிள்ளைகள் ஆண்டவருடைய கணக்கு அதை ஒப்புவிக்க வேண்டியதா இருக்கிறது. பிள்ளைகளை பெற்றால் மாத்திரம் போதாது, உறவுகள் அமைந்தால் மாத்திரம் போதாது, உங்களை என்னையும் அவர்களை கட்டி எழுப்ப கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆனா அந்த நிலையில அழைக்கப்பட்ட நாம் எப்படி இருக்கிறோம்? சொந்த பேச்சை பேசுகிறவர்களாய். அழகா உன் கால் எங்க வீணா என்ன செய்யக்கூடாதான்? அலைப்பாயக்கூடாது. வாசிங்க தொடர்ந்து அந்த அதே வசனத்தை வாசிங்களேன் திரும்ப.
பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே இஷ்டமானதை செய்யாதபடி.
ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டம். அந்த ஓய்வு நாளிலே உனக்கென்ற ஒரு இஷ்டம். அழகா வேணும், தெளிவா திட்டம் தெளிவா சொல்லு. என் இஷ்டத்தை நான் செய்ய அந்த நாளில் எனக்கு கொடுக்கப்படல. யார் இஷ்டத்தை செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு? கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய விருப்பம். ஆறு நாட்கள் உனக்கு உலக வேள்வி கொடுத்துட்டு ஒரு நாள், அந்த ஒரு நாளில் தேவ சமூகத்துல நான் தினமும் ஜெபிக்கிறேன், நான் தினமும் வேதத்தை வாசிக்கிறேன், அந்த ஒரு நாள் என்ன எனக்கு? தினமும் ஆண்டவரை தேடுவது என்ன தப்பு? முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் கர்த்தரை தேடலாம், செபிக்கலாம், நீ தனிமையை ஆராதிக்கலாம். தேவன் நமக்கு நியமிக்கப்பட்டது. கடவுள் உன் கூட பேசுகிற நேரத்தை நீ தவறவிடவே கூடாது. ஹல்லேலூயா. நீங்களும் நான் இந்த இடத்தை தவறவிட்டால் பல கர்த்தர் சொல்கிற வார்த்தையில நம்ம பெற்றுக்கொள்ளாமல் நம்ம போய்விடுவோம். என்ன நடக்குங்க? சொந்த பேச்சு, என்னுடைய இஷ்டம் என்று கர்த்தருடைய நாளில் என்று ஒன்று அல்ல. யார் அப்படி நடத்தப்படுவார்? ஞாயிற்றுக்கிழமை தான் அன்னைக்கு ஃப்ரீயா இருக்கும், நான் போன என் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். இல்ல, கடவுளுடைய திட்டம் இஷ்டம் இருக்குதுல்ல. ஆலயத்துக்கு வருவது மாத்திரம் கர்த்தர் அங்கு சொல்லவில்லை. ஆராதனைக்கு வந்துட்டு போவதை மாத்திரம் கர்த்தர் அங்கு சொல்லவில்லை. தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்யும்படியாக உன் சொந்த பேச்சை ஞாயிற்றுக்கிழமை பேசாம இருக்க முடியுமா? எப்படி? என் சொந்த விஷயங்களை அன்னைக்கு நான் ஆலோசிக்காம என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு அன்னைக்கு, நான் அன்னைக்கு ஆஸ்பத்திரி போகாம அதே சொந்த வேலை தானே நம்ம செய்யாம இருக்க முடியும்? சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க, நாங்க அவங்க சமைக்காம இருக்க முடியுமா? அவங்க விசாரிக்காம இருக்க முடியுமா? ஆராதனைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான், ஆராதனைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் நடக்காம இருக்க முடியுமா? அதே கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இல்ல, அந்த விஷயத்தை சொல்லல. தேவ திட்டத்தை இன்னைக்கு நாளிலே செய்யும்படியாக, அந்த ஓய்வு நாட்களிலே தேவனுக்கு விருப்பமாய் அந்த நாள் முழுவதும் கழிக்கும்படியாக என்ன சொல்லப்படுகிறதுனா, இடிக்கப்பட்ட ஜனங்கள், விசுவாசிக்கப்பட்ட ஜனம், வளராத கிறிஸ்தவ ஜனங்களும் உண்டு. அவர்களை கட்டி எழுப்பும்படியாக உன்னை என்னை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். அந்த நாளிலே நீ அதை செயல்படும்படியாக கர்த்தர் ஆயத்தப்படுத்த சொல்கிறார். ஹல்லேலூயா. கஷ்டம்தான். ஏமா நான் காலையில ஆராதனை போயிட்டு வந்தேன்னா சாயந்தரம் என் வேலையை நான் செய்யலாம்னு நினைச்சேனே, அன்னைக்கு தானே ஓய்வு நாள்ல துணியை துவைக்கலாம், செய்யுங்க. அன்னைக்கு தானே ஓய்வு நாள் சேர்த்து வச்ச எல்லாத்தையும் நான் காரியத்தை செய்யுங்க. ஆனா கடவுளுக்காக நீங்க என்ன செய்யணும்? சில நேரங்களிலே ஆராதனை வருவது கட்டளை. ஆராதனை வருவதனால நீ கடவுளை பிரியப்படுத்துறாய் என்று அல்ல, பைபிளை தூக்குவதனால நீங்க கடவுளை பிரியப்படுத்துறதுனால அல்ல, வேதத்தை வாசிக்கிறதுனால நீங்க பிரியப்படுத்துவதனால அல்ல. வாசிக்கிறவர்கள் அந்த வாக்கியத்தின் படி நடக்கும் பொழுது மாத்திரமே அந்த வாக்கியத்தின் படி நடக்கிறதுக்கு கர்த்தர் என்ன பேசுகிறார் என்றால், இடிக்கப்பட்ட இடங்களை நீ கட்டப்படும்படியாக உன்னை என்னை கர்த்தர் அழை அழைக்கிறவர். ஹல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்ல அழகாய் சொல்லப்படுகிறது.
உன் காலை எங்கேயும் நடத்தாத, உன் இஷ்டத்துக்கு அங்கே நடத்தாத. ஆத்மா இடிந்து போயிருக்கிற இடங்களுக்கு உன் காலை நகர்த்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போறேன், ஆஸ் காலையில போயிட்டு வந்தாலும் சினிமாக்கு போகலாம், விளையாட போகலாம். யாரு ஊழியக்காரங்களா? போலாமா? ஓய்வு நாள் இருக்குங்கிறதுக்காக நான் சும்மா இருக்குங்கிறதுக்காக போய் விளையாண்டுட்டு இருக்கலாமா? இல்ல. ஆண்டவரை மகிமைப்படுத்துறவர்களாக மாறப்படுகிற நாம் கடவுளுக்கு என்று இன்னும் பாரப்பட்டவர்களாக ஆத்துமாக்களை தேடப்பட வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஓய்வு நாட்டில் தன் சொந்த பேச்சை பேச நான் யோசிக்கிறேன், இப்ப என்ன சொந்த பேச்சு? நான் என்னதை சொந்த பேச்சு நம்ம பேசாம இருக்க முடியுமா? அதெல்லாம் கர்த்தர் அங்க சொல்லல. நான் நினைக்கிற மற்ற விஷயங்கள்லாம் சொல்லல. கடவுளுக்காக உன் வாயாக அன்னைக்கு மாறப்பட வேண்டும். ஹல்லேலூயா. பக்கத்து வீட்டு கதை பேச்சோ உலக காரியங்களை வீட்டு விதியா வீணா உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறதை கர்த்தர் அங்க என்ன செய்கிறார்? சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறார். உன் குடும்பத்தின் தேவையை பேசுறதை அங்க சொல்லப்படவில்லை. உன் மௌனமாக இருக்கிற மௌன விரதம் அன்னைக்கு ஒன்னும் செய்யல கர்த்தர் இருக்க வைக்க சொல்லல. அந்த நாளிலே கடவுளுக்கு நீ ஒரு நாள் பயன்படுகிறவளாக கர்த்தர் மாற்ற கர்த்தர் திட்டம் வைத்திருக்கிறார். நான் என்னமா போய் பேசட்டும்? ஒரு வயசான பாட்டி, பல்லு இல்லை சொல்லு இல்லை, ஆனா தெளிவா என்ன செய்யுது மக்களே என்று சொல்லி சொல்லி படிப்பறிவு இருக்கான்னு தெரியாது. ஆனா அழகாய் கர்த்தருடைய வார்த்தையை மற்றவங்களுக்கு சொல்றாங்க. அப்ப யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? கடவுளுக்காக நிற்கிறவர்களை கர்த்தர் செய்வார், ஆசீர்வதிக்கிறவர். கடவுளுக்காக நடக்கிற பிள்ளைகளை, கடவுளுக்காக ஓடுகிற பிள்ளைகளை. நீ நாங்க போய் உட்கார்ந்து வெட்டியா கதை பேசி சந்தோஷமா இருக்கலாம். இல்ல, அந்த நாள் கர்த்தருடையது. கடவுளுக்கு பிரியமாய் செயல்பட முடியாது, கடவுளுக்கு பிரியமான பேச்சு பேச முடியாது. என்னமா செய்யலாம்? அடுத்த ஊழியம் நமக்கு என்ன இருக்கு? அடுத்தது இந்த திருச்சபை வளரக்குண்டான காரியத்தை நம்ம என்ன பண்ணலாம்? அடுத்த கட்ட காரியங்களை நம்ம என்ன செய்வது? ஊழியக்காரங்க மட்டுமே தான் உட்கார்ந்து நடத்தணும்ட்டு இல்லைங்க. ஊழியக்காரங்க மட்டும்தான் அதை சிந்திக்கணும் இல்ல. தேவ பிள்ளைகளாய் சபையில் அங்கத்தினராய் இருக்கிற உங்களுக்கும் அந்த பொறுப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஹல்லேலூயா. ஆராதனை போயிட்டு முடிஞ்சு போச்சு, போய் வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டு முடிச்சு நல்லா தூங்கலாம். தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. ஆனா சாயங்காலம் நேரம் கிடைக்கும் பொழுது கடவுளுடைய திட்டத்தை செயல்படுத்தும்படியாக நீங்க வரப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னம்மா நான் ரெஸ்ட் ரெஸ்ட் மத்தியானம் எடுங்க, அதுக்கப்புறம் இருக்குல்ல நேரம். நமக்கு விட்டா போதும். எட்டு மணி நேரம் நான் மத்தியானத்துல இருந்து நைட் வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? தூங்கலாம். டயர்டா இருக்கு இந்த ஒரு நாள். அந்த ஒரு நாள் நீ நானும் கடவுளுக்காக நிலைச்சு நிற்கும் போது கடவுள் கொடுக்கிற மகிமை ஆசீர்வாதத்தை பாருங்களேன். வாசிங்க அடுத்த வசனத்தை.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்,
அப்பொழுது கர்த்தரிடத்தில் என்ன செய்வாயாம்?
மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்.
மன மகிழ்ச்சி அப்பொழுது முதலாவது கிடைக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அநேக நேரத்துல நம்ம அதை இழந்துட்டோம். மகிழ்ச்சியே இல்லை. பிள்ளைங்க கொண்டு வரதை நம்ம மகிழ்ச்சியா எடுத்துக்கொள்ள முடியல. ஏதோ கால போக்கில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். துக்கத்தையும் துயரத்தையும் வச்சுக்கிட்டே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்ன ஏதுன்னு விடுதலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், களி கூறுதல் எதுவும் இல்லை வாழ்க்கையில. காரணம், கடவுளுடைய திட்டத்தை செய்யாததுனால. ஆலயத்துக்கு போவது மாத்திரம் கிறிஸ்தவனுடைய பொறுப்பு அல்ல. வேதத்தை வாசிக்கிறது மாத்திரம் கிறிஸ்தவனுடைய பொறுப்பு அல்ல. கடவுளுக்காய் பிரயாசப்பட்ட ஆத்துமாக்களை அறுவடை செய்வது கடவுளுடைய கொடுத்த பெரும் பொறுப்பு. காரணம், நீங்க தேசத்துக்காக உழைக்கல, பரலோகத்திற்காக வேலை செய்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோகத்துக்காக நீங்க என்ன செய்றீங்க? வேலை செய்கிறீர்கள். அநேக நேரத்தை நம்ம அந்த வேலை செய்ய தவறு விடுகிறோம். ஆண்டவர் சொல்கிறார், அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக நீ இருக்கப்படணும். செய்யணும், எப்படியாவது செய்யணும். தேவனுக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துறவர்களாக நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும். மனமகிழ்ச்சி முதலாவது வருகிறதா? வாசிங்க அடுத்த வாக்கியத்தை.
பூமியின் இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி
ம் போதுங்க. எங்க ஏறி இருக்க பண்ணுகிறாரம்மா?
உயர்ந்த இடங்களில்.
உயர்ந்த இடத்துல. உயர்ந்த இடத்துல. எல்லாருக்கும் ஆசை தான், என் பிள்ளை ரொம்ப உயரணும், அதிகாரியா இருக்கணும், என் பிள்ளைக்கு எல்லாரும் பார்த்து நமஸ்காரம் பண்ணணும், என் பிள்ளைய நல்லா வரவேற்கணும், இல்லை எனக்கும் நடக்கணும், நானே வரவேற்கணும், எல்லாருக்கும் எல்லாம் தான் ஆசை தான். உயர்ந்த இடத்துல உட்காந்துருக்கணும்னு ஆசை தான், மகிமையா உயரப்படணும்னு ஆசை தான். யாரை கர்த்தர் அந்த இடத்துல உயர்த்துகிறார்? தேவ திட்டத்தின் சித்தத்தை நடத்துகிற பிள்ளைகளை தான் கர்த்தர் உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைப்பார். ஹல்லேலூயா. உண்டு. நீங்க நினைக்கிற உயரம் இல்லை. என் பிள்ளை ஒரு போலீஸ் ஆகட்டும், என் பிள்ளை கலெக்டர் ஆகட்டும், அந்த இடத்துல இல்லை, இன்னும் அதற்கு மேல உயர்ந்த இடத்தை கர்த்தர் தர கர்த்தர் காத்திருக்கிறவர். ஹல்லேலூயா. வாசிங்க இன்னொரு சங்கீதத்துல தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்துல பதினான்காம் வாக்கியத்துல இருந்து வாசிக்கிறேன். தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வாக்கியம்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
உயர்ந்த அடைக்கலத்துல யார வாஞ்ச இருக்கா? என்ன வாஞ்ச? வாஞ்சனா என்னங்க? ஆசைதான். ஏசப்பா பார்க்கணும், எல்லாத்துக்கும் ஆசைதான், வாஞ்சதான். அதை சொல்லல அங்க கர்த்தர். ஆண்டவரத்தில் வாஞ்சியா இருக்கிறவனை நான் உயர்ந்த அடைக்கலத்துல, என்னை அறிஞ்சவனை நான் உயர்ந்த இடத்துல ஆண்டவர் கொண்டு போய் நிறுத்துறாருன்னா, கடவுளை அறிஞ்சிட்டோம்னா என்ன செய்ய மாட்டோம்? சும்மா உட்கார்ந்திருக்க மாட்டோம். கடவுளுக்காக எழும்பி கர்த்தருடைய ஊழியத்தை நம்ம செய்வோம். ஆமென், ஹல்லேலூயா. போராட்டம் இருக்கத்தானே உண்டு. எல்லா ஊழியக்காரங்களுக்கும் போராட்டம் உண்டு. அவங்க பிள்ளைங்களையும் வளர்க்கணும், அவங்க பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடணும், அவங்க பிள்ளைங்களுக்கும் எல்லா காரியத்தையும் தேவை சந்திக்கணும். அது மத்தியில தான் அந்த ஊழியத்தையும் அவங்க என்ன செய்யறாங்க, செய்து கொண்டு இருக்கிறாங்க. நாங்க என்னமா செய்யறது? வேலைக்கு போறோமே, வீட்டு காரியங்கள் இருக்கே, அத்தனையும் ஊழியக்காரங்களுக்கு உண்டு. அதன் மத்தியில கடவுளுக்காக ஊழியத்தை எழும்பி செய்து கொண்டு இருக்கிறார்கள். தேவனுக்காக கட்டப்பட்டு எழும்புற பிள்ளைகளாய் நம்ம மாறப்பட வேண்டும். அதை அங்க சொல்லுகிறார், சொந்த பேச்சு அந்த நாளிலே இல்லாதபடி அடுத்த கட்டம் ஊழியத்தை நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, எனக்கு சொல்லித்தாங்க, நான் செய்யும்படி நான் எழும்பட்டும் அப்பா. நான் என்னைக்குமே உங்களை விசுவாசி நினைச்சு நான் பேசுறதே கிடையாது, தெரியுங்களா? உங்கள்கிட்ட ஆரம்பத்துல இருந்து நான் சொல்றேன், உங்களை நான் ஒரு சபையுடைய மக்கள் என்று நினைச்சு உங்களை நான் பேசுறது இல்லை. நீங்க எல்லாருமே ஊழியக்காரங்கள் என்று தான் உங்களை பார்த்து நான் பேசுவது உண்டு. ஹல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் இந்த தேவ ராஜ்ய திட்டத்திற்காக அழைக்கப்பட்ட ஊழியக்காரிகள், ஊழியக்காரிகள். நான் ஒரு இடத்துல பலான ஸ்தலத்தை கட்டி எழுப்புவதற்கு ஆண்டவர் என்னை முன்குறித்திருக்கிறார் என்றால் ஒரு நாளும் நீ உன் வாழ்க்கையில தோத்து போவதே கிடையாது. ஹல்லேலூயா. அந்த ஜெய வாழ்க்கை கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறவர், அந்த ஜெய வாழ்வை கர்த்தர் தருவேன் என்று சொல்லியிருக்கிறவர். தொடர்ந்து வாசிங்க.
இறைவா,
ஆமா, அதுல இந்த பதினான்கு வாக்கியத்துல
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ம் விடுவிப்பேன்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்
இங்க ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வாக்கியத்துல, ஐம்பத்தி எட்டு பதினாலாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியிலே உயர்ந்த இடங்களிலே ஏறி இருக்கும்படி பண்ணி
ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பன் யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன்.
ம் ம் யாருடைய வாய் சொல்லிடுச்சாம்?
கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
கர்த்தர் சொன்னாரா, யாக்கோபின் சுதந்திரத்தினால் நம்மளை போஷிப்பாராமா. ஹல்லேலூயா. என்ன அந்த சுதந்திரம்? யாக்கோபினுடைய சுதந்திரம் என்ன? ஆண்டவர் என்ன அவர் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி இருந்தார்? திருப்பிக் கொள்ளுங்க, ஆதியாகம புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம். அங்க வேதம் இன்னும் அதிகமாக இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க, இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வாக்கியத்தை வாசிக்க கேட்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை திருப்பிக் கொண்டு வாசியுங்கள். அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது.
தேவன் அந்த வானத்தின் பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக.
ஆம், பூமியையும் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக.
ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள்.
ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் என்ன செய்வார்களாம்? வணங்கவும் கடவர்கள்.
உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய்.
உன் சகோதரருக்கு எஜமானனாய் இருப்பாய், உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள்.
உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும்
உன்னை சபிக்கிறவர்களும் சபிக்கப்பட்டவர்களும்
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களும் இருப்பார்கள் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் என்ன ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தார். யாக்கோபை தெரியாம ஆசீர்வதித்தார். அவன் சேமமானான். எப்படியாய் இருக்கிறது அவன் வாங்கி சொல்லப்பட்ட வாக்கியங்கள். ஆண்டவர் வானத்தை அந்த பனியை என்ன செய்வாராமாம்? கொடுத்து, கொழுமையும் கொடுத்து, தானியத்தையும் திராட்சை ரசத்தையும். இப்ப பாட்டு பாடணும்ல, ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. ஆண்டு முழுவதும் கர்த்தர் நடத்துகிறவர் யாரை? சொந்த பேச்சை பேசாமல் கடவுளுடைய திட்டத்தை நடத்துகிறவரை ஆண்டவர் முழுவதும் போஷிக்கிறார். எப்படி போஷிக்கிறாராம்? யாக்கோபின் சுதந்திரத்தினாலே. சுதந்திரத்தினாலே அவனுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சுதந்திரம். இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு எனக்கு தர காத்திருக்கிற சுதந்திரம், தானியத்தினாலும் ஆசீர்வாதங்களினாலும் மலையில இருந்த பனியினாலும் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை நமக்கு தர காத்திருக்கிறார். யாருக்கு? கடவுளுடைய திட்டத்தை செயல்படுத்துற பிள்ளைகளை கர்த்தர் நிரப்புகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து இருபத்தி ஒன்பதுல சொல்கிறது, உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள், உன் சகோதரர்கள் எஜமானனாய் சகோதரருக்கு எஜமானனாய் இருப்பாய், உன் தாயின் பிள்ளைகள் உன்னை என்ன செய்வார்கள்? ஹல்லேலூயா. எல்லாம் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை ஆசீர்வாதத்தையும் அந்த யாக்கோபு பெற்றுக் கொள்கிறார். யாக்கோபின் சுதந்திரத்தை கர்த்தர் தருகிறவர். தேவன் கொடுத்த கட்டளைகளை அப்படியே கீழ்ப்படிய பண்ணுகிற தேவன் பண்ணுகிற சனத்தை ஒரு நாளும் வெறுமையாக கர்த்தர் விடுவது இல்லை. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? சொந்த பேச்செல்லாம் பேசிடுவோம், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் இன்னைக்கு செய்து விடுவோம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும், என்னை வழி நடத்துங்க, எனக்கு உதவி தாங்க. யாரை கர்த்தர் ஆசீர்வதிக்க திட்டம் வைப்பார்? யாரை கொண்டு கர்த்தர் செயல்பட கர்த்தர் திட்டம் வச்சிருக்கிறார்? அவருடைய வார்த்தைக்கு இணங்கி நடக்கிற பிள்ளைகள், அந்த வார்த்தையை கேட்கிறது மாத்திரமில்லாமல் செயல்படுத்துற பிள்ளைகளைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. அப்படியம்மா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் நான் என்ன பண்ணணும்? ஊழியம் பண்ணணும். வீட்டுல தடையா இருக்கேன், கடவுளை அதை உடைக்கிறதுக்காக சரி.
எவ்வளவு ஜெபங்கள் இருக்கு, எனக்கு அந்த சூழல் உண்டாகும்படியாக செபி. ஊழியக்காரங்களை விடாதீங்க, சும்மா கேளுங்க, நாங்க என்ன பண்ணட்டும், என்ன செய்யட்டும், என்ன ஊழியர்கள் நாங்கள் செய்யட்டும், எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. ஐயா நான் வந்துட்டேன், நான் ஞாயிற்றுக்கிழமை வந்தேங்க ஐயா, உங்கள்கிட்ட வந்து பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் போனேன். வந்தேங்கிற சொல்றதுக்காக என்ன செய்யறாங்க, பேசுறதுக்கு இல்ல, நான் தேவனுக்காக எழும்பி பிரயாசப்படுகிறேன் என்பதற்காக. ஹல்லேலூயா. ஒரு நாளும் உன்னை தீங்கு பொல்லாப்புக்கு ஒப்பு கொடுக்காத அந்த நாள், அந்த முக்கியமான நாளில இன்னும் அதிகமாய் கனப்படுத்தும்படி வேதம் சொல்கிறது. சபை கூடி வருவதை சிலர் விட்டு விடுகிறார்கள். போய் என்ன பண்றது, ஜெபம் பண்ணி என்ன பண்றது, விட்டு விடுகிறார்கள். அதற்காக அழைக்கப்படல. உன் மேல பெரிய பொறுப்பு. உன்னை போல இருந்தவங்க, பரலோகத்தை குறித்து தெரியாதவங்க, பரலோக ராஜ்யம் என்ன என்று தெரியாதவங்க, பாவத்துல உழன்று இருளில் வாயில சாபத்திலும் சிக்குப்படியாய் பிடித்து கிடந்து எழும்ப முடியாது விடுதலையாகாம கிடக்கின்ற ஜனத்திற்கு ஒரு விடுதலையை ரட்சிப்பு அந்த இடத்தை கட்டி அவர்கள் எழுப்ப. இன்னைக்கு நம்மளால ஒருத்தன் திருந்தி வாழ்றான், கர்த்தருக்காக வாழ்றாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு சாட்சியை உண்டாக்க முடியுமா? நம்ம பிள்ளைகளை உண்டாக்க முடியுதா? நம்ம கொடுத்த உறவுகளை உண்டாக்க முடியுதா? ஏதாவது செயல்பட முடியுதா? ஏன் ஏன் முடியல? ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் என் சொந்த பேச்சு தான், என் சொந்த காரியம் தான், எனக்கு தேவையானது என்னவோ அதை மட்டும் தான் யோசிக்கிறேன். நம்ம கையில பிள்ளைங்க இருக்காங்களே, அடுத்த கட்டம் உங்க பிள்ளைங்க கிறிஸ்துவ வாழ்க்கையில நிலைச்சு நிற்பாங்களா? ஹலோ, உங்க குடும்பங்களை உங்களை உங்க நீங்க இல்லைன்னா உங்க பிள்ளைங்களை அடுத்த கிறிஸ்துவ உலகத்துல நிலைச்சு நின்னுடுமா? இன்னைக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் தான் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறார், நம்ம பிள்ளைகளை பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறாரா. நம்ம இருக்கிற நம்ம ஜெபத்தை கேட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறவர். அதே நேரத்துல பெற்றோர் செய்யற தவறு பிள்ளைகளிடத்திலும் விசாரிக்கின்ற தேவனாச்சே. இன்னைக்கு அநேக நேரம் கடவுளுக்காக பிள்ளைகளை என்ன செய்யப்பட வேண்டும்? ரெடி பண்ண வேண்டும். ஹல்லேலூயா, லேலூயா, லேலூயா. உன் சொந்த பேச்சை பேசாமல் உன் காலை விலக்கி கடவுளுக்காக எங்க ஜெப கூட்டம் அன்னைக்கு ஈவினிங் பிரேயர் வைங்க, ஆராதிப்ப என் பிள்ளைங்க அன்னைக்கு வரும், சாயந்தர நேரம் இங்க ஃப்ரீயா இருக்கு, நான் ஜெபத்துல கொண்டு வந்து அமரச் செய்வேன். செஞ்சு பாருங்க, கடவுள் கொடுக்கின்ற யாக்கோபினுடைய சுதந்திரத்தை நம்மளும் பெற்றுக்கொள்ள கடவுளுக்கு ஆசை. ஹல்லேலூயா. ஒரு பொருள் கையில இருக்குன்னு அது மதிப்பு தெரியாம இருந்தா அதனால என்ன பிரயோஜனம்? தெரியாம இருந்தா என்ன பிரயோஜனம்? தெரியணும், தெரிஞ்சிருந்தா பிரயோஜனம் இருக்கும். அப்புறம் நழுவி போயிட்டா நிறைய கணவர் பாருங்க, மனைவி இருக்கிற வரைக்கும் அந்த மகிமை அவருக்கு என்ன செய்யாது, தெரியாது. அது புட்டுக்கு போயிடுச்சுன்னா வைங்களேன், அப்பதான் ஐயோ அவ இருந்தாலே அவ இருந்தாலே அவ இருக்கும் போதெல்லாம் நல்லா சாப்பாடு போட்டாலே நான் எத்தனை திட்டு திட்டினாலும் கேட்டுட்டு வாங்கிட்டு உக்காந்துருந்து எனக்கு எல்லாம் என்ன பண்ணியிருந்தாலே இப்ப இல்லையே அப்படின்னு இன்னைக்கு என்ன செய்யறாங்க நிறைய ஆண்கள் புலம்புவாங்க. அப்பா போயிட்டுப்பா சாமி, தொல்லை விட்டதுன்னு சொல்றத கூட்டம் வேற. ஆனா அன்பா பார்த்த மனைவிகள், அன்பா பார்த்த கணவர் விட்டுட்டு போகும்போது தான் தெரியும், இருக்கும்போது தெரியாத அருமை, இல்லாத நேரத்துல அந்த அருமை நமக்கு புரியும். அதே போலதான் புரிஞ்சு இருந்தா தான் நம்ம அந்த மகிமை செய்யும்படியாக எழும்புவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை அந்த பாழான இடங்களை கட்டி எழுப்பும்படியாக கர்த்தர் அழைத்திருக்கிறார் என்றால், நான் ஆலயத்துக்கு போறதே வேத வாக்கியத்தை கேட்கத்தான், கேட்கறது இல்லை, செயல்படுத்துறதுக்கு கர்த்தர் கிரியை செய்கிறவர். நீங்க நடக்கணும், தேவனுக்காக தேவனுக்காக நீங்க எழும்பணும், எழும்பி பிரயாசப்படணும். ஆத்துமாக்கள் விடுதலை ஆகி வரும்போது உங்களுக்கு புரியாது. ஒரு ஆத்துமா தன் பாவத்தை விட்டு விலகி வருவதற்கு நீங்க உங்களை பயன்படுத்துறார் என்றால் உங்களுடைய கிரீடத்தில் முத்துக்களை கர்த்தர் புதிக்க வச்சிருக்கிறவர். ஹல்லேலூயா. பரலோகம் திறக்கப்படும் பொழுது உனக்கும் எனக்கும் அவ்வளவு கனத்தையும் மகிமையும் கர்த்தர் கொடுக்கிறவர். காரணம், இந்த தேசத்தினுடைய வேலை செய்யல, பரலோக திட்டத்தை செய்ய கர்த்தர் உன்னை மாற்றி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முடியல, என்னால் முடியவே இல்லை. ஆண்டவர் அந்த திராணியை தாரும், அந்த பலத்தை தாரும், என்னை கொண்டு செய்யும்.
எனக்கு ஒன்று அனுப்பியும், என் பிள்ளைகளாவது குறைஞ்ச பட்சத்துல நான் கேட்கிறதா, என் பிள்ளைகளாவது ஆண்டவரை கொடுத்த என் கணவராவது என் உறவுகளையாவது என் சொந்த பந்தத்தையாவது நான் அவர்களை திருப்ப ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும் அப்பா. அவங்க பேசுவாங்க, நிறைய உலக கதை பேசுவாங்க, கவலைகளை சொல்லுவாங்க. ஆனா நம்ம தான் என்ன செய்யணும், அவங்ககிட்ட செபித்து ஆலோசனை கொடுத்து, வா ஆலயம் உனக்கு விடுதலை உண்டாக்குகிறது, தேவ பிரசன்னம் உன்னை விடுதலையாக்குறது என்பதை நம்ம அழைத்து வர கடமைப்பட்டு இருக்கிறோம். படம் முழுது பாழாய் கிடக்கிற இடத்தை கத்த கட்டி எழுப்ப கத்து கிருபை தருகிறவர். வாசிங்க தொடர்ந்து அந்த ஆதியாகமம் புத்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வாக்கியத்திலிருந்து வாசிக்க கேட்கலாம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல்.
அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான்.
அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான்.
இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது.
இதோ ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது, அந்த நுனி வானத்தை எட்டி இருந்தது.
அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள்.
ஆம், ஓகே.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு
ம் நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு தேவனும் கர்த்தர்.
தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
ஹல்லேலூயா. அழகா சொல்லிட்டா, பரதேசியாய் அலையறான் ஓடிக்கொண்டு இருக்கிறவனுக்கு சொல்லுகிறான், நீ படுத்து இருக்கிற தேசத்தை உனக்கும் உன் பிள்ளைக்கும் நான் தருகிறேன். யாக்கோபினுடைய சுதந்திரம் என்ன? தேசத்தை அவன் சுதந்திரிக்க, அவன் இருந்த இடத்தை அவனுக்கு சுதந்திரிக்க அங்க கட்டளை எடுக்கிறார். யாக்கோபின் சுதந்திரத்தை கர்த்தர் தருவாராமா. யாருக்கு? கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள், ஆராதனை அலட்சியம் பண்ற பிள்ளைகளுக்கு அல்ல, தன் சொந்த பேச்சு பேசுற பிள்ளைகளுக்கு அல்ல, வீணாய் ஊர் சுத்தி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அல்ல, தேவ திட்டத்தை செயல்படுத்துற பிள்ளைகளுக்கு யாக்கோபின் சுதந்திரம், அவருடைய மன மகிழ்ச்சியை கர்த்தர் தருகிறார். உன் தகப்பனுக்கு கொடுத்த அதே மகிமையை நான் என்ன செய்யறேன், உனக்கு தருகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? இதெல்லாம் நம்ம பெற்று சுதந்திரித்துக் கொள்ள வேண்டாமா? நிச்சயமா வேணுமே. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உமக்குன்னு ஒரு ஆத்மா.